இன்னைக்கு நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பால்கோவா ஷாப்புக்கு வந்தோம். சாம்பிள் பார்க்க கொடுத்துருக்காங்க. பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பால்கோவானா. ஸோ உங்களுக்கும் பால்கோவா பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வாங்கிட்டு போவோம். அப்புறம் இலந்தப்பழ ஜாமு, வேற என்ன வாங்க போகிறோம்? பால்கோவா, அல்வா, இருட்டுக்கடை அல்வா எல்லாமே வந்து இன்னைக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம். இது வந்து டேஸ்ட் பார்க்கறதுக்கா. இது எவ்வளோண்ணா? கால் கிலோ
இது எண்பது ரூபா, அது நூற்றி அறுபது ரூபா.
எண்பது எண்பது ரூபா. இதுதானா?
அது எண்பது. எத்தனை வேணும்?
எத்தனை? உங்களுக்கு ஒன்று வேணுமா?
எனக்கு அல்வா மட்டும் வாங்கி
அல்வா ஒன்று தங்கம்மா. அல்வா அல்வா ரெண்டு,
உங்கள் வீட்டுக்கு ரெண்டு வாங்கிடு.
பால்கோவா ரெண்டு.